அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பொதுவாக எல்லாருக்குமே இப்போ ஓரளவுக்கு ஜோதிடம் தெரிஞ்சிருக்கு. அதாவது அவங்க ராசி தெரிஞ்சிருக்கு, அவங்களுக்கு ஏதாவது ஏழரை நடக்குதா, என்ன சனி நடக்குதா நடக்கலையா, இந்த மாதிரி எல்லாமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கு. இப்போ நாட்டில் நிறையா பேருக்கு இந்த நாலேஜ், அதாவது ஜோதிட ரீதியான அறிவு கண்டிப்பாக நிறையா பேர்த்துக்கு வந்துருச்சு. இப்போ அதனால் உங்களுக்கு இப்போ ஏழரை நடக்குதா, கண்டகச்சனி நடக்குதா, அஷ்டமச்சனி நடக்குதா அப்படின்னு உங்களுக்கு தெரியும். உங்கள் ராசிக்கு என்ன நடக்குதுன்னு கண்டிப்பாக தெரியும். இந்த மாதிரி உங்களுக்கு சனி நடக்கிற பட்சத்தில், இல்லை சனி திசை நடக்கும் காலத்தில் இந்த ஒரு உணவை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டே வந்தீங்க அப்படின்னா அந்த பாதிப்பு பெருமளவு குறையும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை நவதானியங்களை ஊற போட்டு அதில் வந்து நீங்கள் அடை தோசை மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா, அதாவது நம்ம அடை தோசை அதாவது அடை தோசை வீட்டில் செய்யும்போது ஒரு சில தானியங்களை சேர்த்துவோம். அதோடு இந்த நவதானியம் முழுக்க வாங்கி சேர்த்திட்டீங்க அப்படின்னா அதை நம்ம உணவாக எடுத்துக்கும் போது சனி பகவான் ம மனம் மகிழ்ந்து நம்மை எதுவும் செய்ய மாட்டார். அதாவது வந்து நம் சனி தோஷம் பெருமளவு குறையும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா நவதானியத்திற்கு அவ்வளவு சக்தி உண்டு. நவதானியங்கள் நவ கோள்களையும் க கண்ட்ரோல் செய்யும் அளவுக்கு சக்தி இருக்குது. நம்ம அதை உணவாக எடுத்து நம்ம வயிற்றில் அது இருக்கும்போது சனி பகவான் நமக்கு பெருமளவு துன்பத்தை தர மாட்டார். கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். நீங்களும் சனிக்கிழமை உங்களுக்கு சனி நடக்குது அப்படின்னா சனிக்கிழமை அடை தோசை, நவதானிய அடை தோசை செஞ்சு சாப்பிடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.